இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்ஸ்டாகிராமில் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை பகிர்ந்ததால் சர்ச்சையை ஏற்படுத்திய இளைஞன். சுவிட்சர்லாந்தை விட்டு குடிபெயர விரும்பும் குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பூபெண்டோர்ஃப் கைத்தொழில் பிரதேசத்தில் உள்ள களஞ்சிய சாலையில் ஏற்பட்ட தீயால் பரபரப்பு. சூரிச்சில் புதிய நாய் உரிமையாளர்கள் ஜூன் முதல் கட்டாய பயிற்சி எடுக்க வேண்டும் என அறிவிப்பு. பாதையில் கற்களை வீசிய நபருக்கு நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட பாரிய அபராதம். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டு நடந்த கொடிய விபத்துக்குப் பொறுப்பான இருபத்தி ஒன்று வயது இளைஞர் விசாரணையின் முதல் நாளுக்குப் பிறகு இன்ஸ்டாகிராமில் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை பகிர்ந்ததால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அதிர்ச்சி மற்றும் வருத்தம் ஏற்பட்டுள்ளது. அவர் காரில் நடனமாடும் வீடியோவை பகிர்ந்து பின்னர் நீக்கியுள்ளார். மேலும் உண்மைக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை என்ற செய்தியுடன் செய்திக் கட்டுரையின் ஸ்கிரீன்ஷாட்டை பகிர்ந்துள்ளார். இது அவரது மன்னிப்பின்மை மற்றும் அலட்சியத்தை காட்டுவதாக பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் இப்பதிவானது சமூக ஊடகங்களில் எதிர்மறையான விமர்சனம் வரத் தொடங்கிய பின்னர் குறித்த இளைஞர் அதனை நீக்கியுள்ளார். அத்துடன் குறித்த இளைஞரின் தாயார் இந்த நடவடிக்கைக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவரது நண்பர்கள் அவரை பாதுகாத்து அவரை துயரத்திலிருந்து மீட்க இவ்வாறு செய்கிறார்கள் என தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தை விட்டு குடிபெயர விரும்பும் குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. காம்பரஸ் இணையதளம் சமீபத்தில் நடத்திய ஆய்வின்படி ஐந்து சதவீத மக்கள் பிரான்சில் குடியேற விருப்பம் தெரிவித்துள்ளனர். இக்குடியேற்ற தீர்மானத்திற்கு முக்கிய காரணமாக சுவிட்சர்லாந்தில் நிலவும் அதிக விலைவாசியும் அதனைவிட பிரான்சில் காணப்படும் வாழ்க்கை செலவு குறைவும் முக்கிய காரணமாக அமைகிறது. மேலும் வீடுகளின் விலை குறைவாக இருப்பது, பரந்த வீதி, இயற்கை சூழல் மற்றும் வாழ்க்கைத் தரம் ஆகியவை கூடுதல் காரணங்களாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இருப்பினும் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்யும் பலர் அங்கு இருந்து பிரான்சுக்கு இடம்பெயர்ந்தால் தினமும் வேலைக்காக எல்லை கடந்து போக வேண்டிய நிலை ஏற்படும். மேலும் இத்தனை ஆண்டுகளாக பழகிய நண்பர்கள், உறவினர்களை விட்டு பிரிய வேண்டும் என்பதும் ஒரு உணர்ச்சி ரீதியான சவாலாக மாறியுள்ளது. ஆய்வில் பங்கேற்ற சிலர், நாங்கள் பிரான்சுக்கு குடியேற விரும்புகிறோம், மேலும் நாங்கள் அறிந்த பலரும் ஏற்கனவே குடிபெயர்ந்துவிட்டனர் என்று கூறியுள்ளனர். இது விலைவாசி காரணமாக எதிர்காலத்தில் இன்னும் அதிகமானோர் குடியேற வாய்ப்பு உள்ளதை காட்டுகிறது.
பூபென்டோர்ஃப் கைத்தொழில் பிரதேசத்தில் உள்ள ஒரு களஞ்சியத்தில் ஏற்பட்ட தீ விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விபத்திற்குப் பிறகு அந்த பகுதியில் மிகுந்த புகையும் சகிக்க முடியாத நாற்றமும் பரவியதால் அலர்ட் சுவிஸ் மூலம் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அப்பகுதியிலுள்ள மக்கள் தங்கள் வீடுகளின் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடிக்கொள்ளுமாறும் குளிரூட்டிகளை நிறுத்தி வைக்குமாறும் அறிவுறுத்தினர். தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்படுத்த தீவிர முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் இதுவரை விபத்தினால் ஏற்பட்ட முழுமையான சேத விவரங்கள் வெளியாகவில்லை. தற்போது தீ விபத்தின் காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜூன் மாதம் முதல் சூரிச்சில் உள்ள அனைத்து நாய் உரிமையாளர்களும் கட்டாயமாக பயிற்சி பாடம் எடுக்க வேண்டும். இதற்கு முன்னர் பெரிய நாய்களின் உரிமையாளர்களுக்கு மட்டுமே பயிற்சி தேவைப்பட்ட நிலையில் புதிய சட்டம் சிறிய நாய்கள் உட்பட அனைத்துக்கும் பொருந்தும். புதிய நாய் உரிமையாளர்கள் மற்றும் மீண்டும் நாயை பெறுபவர்கள் இரண்டு மணி நேர கோட்பாடு வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும். கூடுதலாக எல்லா நாய் உரிமையாளர்களும் அவர்கள் முன்பு நாய் வைத்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் மீண்டும் புதிய நாய் வளர்க்க வேண்டுமாயின் ஆறு மணி நேர நடைமுறை பயிற்சியிலும் பங்கேற்க வேண்டும். மேலும் நாய் உரிமையாளர்கள் பயிற்சி பாடங்களை நடத்த முன்பு ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வுகள் மற்றும் பயிற்சி கட்டாயமாக்கப்பட்டதற்கு எதிராக சிலர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாலும் இறுதியாக கோட்பாடு மற்றும் நடைமுறை வகுப்புகள் அவசியம் என்பதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்பு அறுபத்து நான்கு வயதான ஒருவர் வாலிசெல்லன் அருகிலுள்ள பாதசாரி பாலத்தில் இருந்து பேர்ன் திசையில் ஏ ஒன் நெடுஞ்சாலையில் கற்களை வீசி பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்தச் சம்பவம் கடும் போக்குவரத்து நெரிசலுக்கே காரணமாக இருந்தாலும் அதிர்ஷ்டவசமாக எந்த வாகனத்தையும் கற்கள் தாக்கவில்லை. இருப்பினும் இந்த செயலுக்கு அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என அதிகாரிகள் முடிவு செய்தனர். பாதசாரி பாலத்திலிருந்து வீசப்பட்ட கற்கள் சுமார் நான்கு முதல் ஆறு சென்டிமீட்டர் விட்டம் கொண்டிருந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இல்லாத போதிலும் குறித்த நபரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அவர் போக்குவரத்து பாதுகாப்பை குறிப்பிட்ட அளவில் பாதித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. சாலையில் பயணிக்கும் வாகனத்தின் மீது கற்களை வீசுவது மிக ஆபத்தான செயலாகும். வாகன ஓட்டுநர்கள் திடீரென தப்பிக்க முயற்சிக்கும் போது பாரிய விபத்துகள் நிகழ முடியும். அதனால் இந்தச் செயல் கிரிமினல் குற்றமாகவே கருதப்பட்டது. இந்நிலையில் தற்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அவருக்கு நிபந்தனையுடன் கூடிய ஆறாயிரம் பிராங்குகள் அபராதம் விதித்துள்ளது. அவர் மூன்று ஆண்டுகளில் மீண்டும் இதே போன்ற குற்றத்தை செய்யாமல் இருந்தால் இரண்டாயிரத்து எழுநூறு பிராங்குகளின் அபராதத்தை செலுத்த வேண்டியதில்லை. இந்த தண்டனையை அவர் எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஏற்றுக்கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.